மாறன் Veera சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா கல்யாணம் முடிஞ்சு எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போது நம்ம கார்த்தி விஜய் ரெண்டு பேருக்குமே சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் ரூமில் கார்த்தி செம கோபமாக நம்ம விஜய்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் வந்து பால் சொம்போட வந்ததும் பால் சொம்பை பிடிச்சி தட்டி போட்டுட்டு, ஏய் என்னடி எல்லா நாடகமும் போட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் கூட சேர்ந்து வாழ்ந்துருவேன்னு நினைச்சியா? இதை ஜென்மத்தில் இல்லடி, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் உன் கூட சேர்ந்து வாழ மாட்டேன்டி, வெளியில போடி அப்படின்னதும், என்ன கார்த்தி மச்சான் இப்படியெல்லாம் பேசுறீங்க? இப்போ நீங்க தொட்டு தாலி கட்டின பொண்ணாட்டினா கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே என் கூட வாழ்ந்துட்டீங்க மச்சான், அதை மறந்துட்டீங்களா அப்படின்னதும் என்னடி சொன்னா அப்படின்னு கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்க. ஐயோ விடுங்க மச்சான் விடுங்க அப்படின்னதும் போடி வெளியில போடி அப்படின்னதும் உடனே விஜி போகாம நிக்காங்க. உடனே செம கோபமா கார்த்தி வெளியில வராங்க. கார்த்தியை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, இன்னைக்கு உனக்கும் விஜிக்கும் சாந்தி முகூர்த்தம், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஐயோ அத்தை, ஏன் அத்தை இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? சத்தியமா சொல்றத நான் எந்த தப்பும் பண்ணல அத்தை, என்ன நம்புத்த அப்படின்னு வள்ளி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இங்க பாருப்பா, சரி நீ தப்பு பண்ணாலும் தப்பு பண்ணலைனாலும் இந்த வாழ்க்கை உனக்கு பிடிச்சாலும் பிடிக்க இல்லைனாலும் இனி அவதாவும் பொண்டாட்டி, கிடைச்ச வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு வாழ்றதாப்பா புத்திசாலித்தனம் அப்படின்னு வள்ளி வந்து பேசிட்டு இருக்காங்க. முடியாதுத்த, இப்படிப்பட்டவ கூட என்னால் வாழ முடியாதுத்த, ஏன்னா நான் இந்த தப்பு பண்ணலத்த, என்னால் உறுதியாக சொல்ல முடியும், ஏதோ திட்டம் போட்டு தான் இவன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காத்த, ப்ளீஸ் என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ பண்ற காரியம் எல்லாம் பண்ணிட்டு இவ்வளோ கேவலமா பேசிட்டு இருக்கியே, ஏண்டா நீலாம் மனுஷனாடா சீ அப்படின்னுட்டு எல்லாரும் ரொம்ப திட்டிட்டு போனாங்க. இன்னொரு பக்கம் கார்த்தி என்ன பண்றாங்கன்னா, அன்னைக்கு நைட்டோட நைட்டாவே நேரா பிருந்தா வீட்டுக்கு முன்னாடி போய், பிருந்தா வெளியில வா பிருந்தா, என்ன நம்பு பிருந்தா, நான் எந்த தப்பும் பண்ண இல்லை, வெளியில வா அப்படின்னதும் உடனே அந்த இடத்துக்கு நம்ம Veeraவோட அம்மா வெளியில வராங்க. ஐயோ தம்பி, எதுக்கு தம்பி இப்போ வந்தீங்க? ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளால என் பொண்ணு வாழ்க்கையே வீணா போச்சு, இப்போ வீட்டுக்கு முன்னாடி வந்து என் பொண்ணை அசிங்கப்படுத்தலான்னு வந்திருக்கீங்களா? ப்ளீஸ் தம்பி இங்கேருந்து கிளம்புங்க, ஊருக்குள்ள இருக்கிற எல்லாரும் பார்க்க போறாங்க அப்படின்னதும், ஐயோ அத்தை, ஏன் அத்தை நீங்கள் என்ன நம்பாம இருக்கீங்க? ப்ளீஸ் அத்தை, சத்தியமா சொல்றேன், எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது அத்தை, அவ வீணா என் மேல பழி போட்டுட்டு இருக்கா, என்ன நம்புங்க அப்படின்னும் போதும் அந்த அக்கம் பக்கத்துல இருக்கிற கொஞ்சம் பேர் வந்துடுறாங்க.
அப்பன்னு பார்த்து இங்கே பாருங்க மாப்பிள்ளை, ஆக்களெல்லாம் பார்க்குறாங்க, ப்ளீஸ் தயவு பண்ணி வெளியில் போங்க அப்படின்னதும் உடனே பிருந்தா வராங்க. இங்கே பாரு, இப்போ எதுக்கு நீங்கள் வந்த, தயவு பண்ணி இங்கேருந்து போ, அதான் என் வாழ்க்கையை நீ இல்லாமல் பண்ணிட்டே அப்படின்னதும், ஐயோ பிருந்தா, என்ன பிருந்தா நீ என்ன நம்பாமல் இருக்க, உன் காலில் விழுற பிருந்தா, ப்ளீஸ் என்ன நம்ப அப்படின்னதும் அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துக்கு நம்ம விஜி வராங்க. ஏய் அடுத்தவன் புருஷன் கூட நடு ரோட்டில் நின்று பேசிட்டு இருக்கேடிச்சி, இதெல்லாம் உனக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னதும், ஏய் என்னடி சொன்ன அப்படின்னு காட்டி விஜயை அடிக்கலான்னு போகிறாங்க. இந்த பக்கம் மாப்பிள்ளை இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு முன்னாடி வந்து கத்துற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, ஒழுங்கா இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு பிருந்தா அம்மா சொன்னதும் இந்த பக்கம் பிருந்தா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு வீட்டுக்குள்ளே போனதும் இன்னொரு பக்கம் கார்த்தியும் அழுதுட்டு வராங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அன்னைக்கு காலையில தான் காமிக்கிறாங்க. விஜய் வந்து கிச்சனில் காஃபி போடுறதுக்காக வந்து ரொம்ப தந்திரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. பரவாயில்லையே, என் புருஷன் பட்டணத்துக்காரன் கை வந்து சாஃப்டாக இருக்கும்னு பார்த்தா இப்படி முரட்டு பொடி பிடிக்கான், இன்னும் கொஞ்சம் நெவிச்சுக்க நான் பரலோகம் போய் சேர்ந்திருப்போம் போல இருக்கே. ஏ கார்த்தி, எந்த கையால் நீ என் கழுத்தை பிடிச்சியோ அதே கையால் 15 பவுன் நகை உனக்கு உன் கையாலேயே எனக்கு போட வைக்கிறேன்டா அப்படின்னு ரொம்ப கேவலமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்தி மொட்டை மாடியில் நின்று ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது அந்த இடத்துக்கு ராகவன் வராங்க. இங்கே பாருடா, எதை பற்றியும் யோசிக்காத, இனி என்ன பண்ணுறது, நடந்தது நடந்து போச்சு, நீ இப்போ தப்பு பண்ணலைனாலும் ஏதோ இதுதான் நடக்கணும்னு இருந்திருக்கு போலடா, மனசை தளர விடாத, நீ தான் கிடைச்ச வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு வாழணும் அப்படின்னது முடியாதுடா. இங்கே பாரு, நான் இல்லாமல் போவனே தவிர சத்தியமாக சொல்கிறேன், அவ கூட சேர்ந்து வாழவே மாட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல கார்த்தி பேசிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ராமச்சந்திரன் வராங்க. டேய், பண்ற கேவலமான விஷயத்த பண்ணிட்டு இவ்வளோ அசிங்கமா பேசிட்டு இருக்கியே, உனக்கெல்லாம் அறிவே இல்லையாடா, இங்க பாரு, விஜய் கூட நீ சேர்ந்து வாழ்ந்துதான் ஆகணும் அப்படின்னதும், ஏப்பா நீங்களும் என்ன நம்பவே மாட்டேங்கிறீங்க, ப்ளீஸ்ப்பா என்னை நம்புங்க அப்படின்னு ராமச்சந்திரன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நம்ம கார்த்தி, சி அசிங்கமா இல்லை எழுந்துடுடா அப்படின்னதும், அப்பா என்னை நம்புப்பா, என் அம்மா மேல சத்தியமா அப்படின்னதும், ஏய் என்னடா அவ மேல பழி போடுற, இங்க பாரு, என்ன நடந்தாலும் சரி நீ அந்த பொண்ணு கூட சேர்ந்து வாழ்ற அவ்வளோதான் அப்படின்னுட்டு ராமச்சந்திரன் அங்கிருந்து போனதோ கார்த்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுறாங்க. ஸோ இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சிருது. எப்படி இருந்தாலும் சீரியலை கொண்டு போகலாம், ஆனால் இந்த அளவுக்கு காண்டாகிற அளவுக்கு கொண்டு போகக்கூடாது. விஜயோட ஆட்டம் ரொம்ப ஓவராக தான் இருந்துட்டுருக்கு. ஸோ ஒரு கட்டத்தில் விஜய் பற்றிய உண்மைகள் நம்ம வீராவுக்கோ மாறனுக்கோ கூடிய சீக்கிரமே தெரிஞ்சே ஆகணும். அப்போதான் எல்லா படியிலிருந்தும் நம்ம கண்மணி தப்பிப்பாங்க. ஏன்னா இப்போது நம்ம விஜய் என்ன தப்பு பண்ணாலும் கண்டிப்பாக கண்மணி மேலே பழி விழுற அளவுக்கு தான் எல்லா தப்பையும் பண்ணுவாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் நம்ம விஜயும் கண்மணியும் கை கோக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் கண்மணி வந்து திருந்தினாலும் பழி கண்மணி மேலே விழுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீராவுக்கோ இல்லைன்னா மாறனுக்கோ விஜய் பற்றிய உண்மைகள் தெரியணும். அதே மாதிரி விஜய் பற்றிய உண்மைகள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சால் எல்லாரும் வருத்தப்படுவாங்கன்னு Veera வந்து மறைச்சிட்டு அவங்க ஸ்டைலில் வந்து விஜய் ஒரு வழி பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் விஜய் பற்றிய உண்மை தெரிஞ்சு அடித்து துரத்துவாங்க. ஸோ அந்த டைமில் பிருந்தாவை மறுபடியும் நம்ம கார்த்திக் வந்து கல்யாணம் பண்ணி வச்சா சூப்பராகவே இருக்கும். முக்கியமாக நம்ம Veera இந்த விஜயோட திட்டத்தை கண்டுபிடிக்கணும். வாங்க வெயிட் பண்ணி.